இந்த பேய் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு, அதை நான் பார்த்திருக்கேன், அதை நான் விரட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செக்மெண்ட்.
பாண்டி அங்காளமா கங்காளமா கண்ணை திறந்து பாரு.
பதட்டப்படாதீங்க மாமா.
இந்த காலத்திலுமே பேய் இல்லை, இதெல்லாம் மனம் சார்ந்த ஒரு சிக்கல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை மருத்துவ ரீதியாக அணுகக்கூடியவர்கள் இருக்காங்க.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
ஒரு பேய் இங்க இருக்கு, இல்ல பேய் வந்துருச்சு, இங்க பேய் வரப்போகுதுன்னு எப்படி தெரிஞ்சுக்குவீங்க?
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
துர்நாற்றம் அடிக்கும்.
துர்நாற்றம் அடிக்கும்,
அதாவது சாக்கடை, மலம், அந்த மாதிரியான கெட்ட வாடைகள் அடிக்கும்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
தீய ஆவிகள் அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா அதை நான் ஃபீல் பண்ணுவேன். சில வீடுகள்ல அது அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க.
அவங்களுடைய ரியாக்ஷன் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்களுடைய இயல்பு கம்ப்ளீட்டா மாறி போகும்.
வேகமா சுழல் காத்து மாதிரி வருதுங்க. அப்படியே மேகம் படிஞ்ச உருவம் மாதிரி தோற்றம் வரும். திம் திம்முன்னு சத்தம் கேட்கும். ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும். கதவு ஜன்னலெல்லாம் பட பட படன்னு அடிச்சுக்கிடுங்க. வேகமாக சாத்திடுது அந்த காற்று.
நாயூன்னு உள்ள விடுமே, அதை விட்டீங்க.
நாய் நாய் ஊழ இடங்க. நாய்க்கு தான் முதல்ல தெரியும்.
நக்கல்யா அவனுக்கு
இருந்தே உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இங்க எங்கேயாவது பேய் இருக்கா?
How do I tell you?
இங்க வந்து இத்தனை பேர் வந்து தெய்வீக தெய்வங்களை கும்பிடுற ஒரு சக்தி இருக்கிறனால பேய்கள் நெருங்க முடியாது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஏங்க இப்பதானங்க நீங்க எல்லாம் வந்தீங்க. நேத்துல இருந்து பிராடு பயிலுங்க நாங்கெல்லாம் தான் இருந்தோம். இப்பதானே நீங்க எல்லாம் வந்தீங்க.
எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இப்போதைக்கு இந்த இடத்துல ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ஆவிகள் இருக்கிறது எனக்கு தெரியுது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இருக்க மனிதர்கள் மாதிரி அந்த அலையான வடிவங்கள் உங்களுக்கு பின்னாடியும் இருக்கு, ஒவ்வொரு மனிதர்களுக்கு பின்னாடியும் இருக்கு.
என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
அந்த ரெட் கலர் பனியன் போட்டிருக்காரு இல்லையா, அவருக்கு பின்னாடி ஒரு ரெண்டு ஆவிகள் அவர் உடம்புல போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
கொஞ்சம் பயந்தாளா இருந்தா அப்படியா?
ஆமாங்க, அந்த அந்த இடத்துல ஒரு ஒரு ஐம்பது ஆவிகள் குழுவா இருக்காங்க, ஆவி குழுவா.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
எல்லாத்துக்கும் ரெடியா இருங்கடா.
என் தலைக்கு மேல
எங்க அங்கயா?
ஆமா.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.
எந்த ஞானத்துல சொல்றாரு, எந்த இதுல சொல்றாருன்றது எங்களுக்கு அர்த்தமே ஆகல. இதை எல்லாரையும் அசிங்கம் பண்ற மாதிரி தான் இருக்கு.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.
எப்படி இருக்கு?
ஒரு முகம், இரண்டு கைகள், அவர் உடம்புல போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
மா நீங்க சத்த தள்ளி உட்காருங்கம்மா. ஒன்னே ஒரு உடம்பு தாங்குமான்னு தெரியல, படக்குன்னு பக்கத்துல போயிருப்பது.
இரவுல நாய் சத்தம் கேட்கும் சார், இடைவிடாத நாய் குலைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பகலில் பல்லி சத்தம் விடாது சார்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எந்த காரியம் பண்ணாலும் தடைகளாகவே இருக்கும். வீட்டில் விளக்கு வச்சு அந்த விளக்கு அணையும் சார்.
இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ.
கொலுசு சத்தம் தான் எல்லாருமே இண்டிகேஷன் சொல்றீங்க.
ஆமா சார்.
கொலுசுனா பெரும்பாலும் பெண் தான் போட்டிருப்பாங்க. அப்ப ஏன் பேய் எப்போதும் பொம்பளை புள்ள தான் பேயா வருமா?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
ஓகே, கால் சத்தம் கேட்டா ஆண் பேய், கொலுசு சத்தமும் சேர்ந்து கேட்டா பெண் பேய்.
ஆமா சார், அப்படிதான் அதை நம்ம இது பண்றோம்,
பிரிச்சுக்கலாம்.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இன்னொன்று என்ன பண்றதுன்னு தெரியல.
பசுமையான துளசி செடி வச்சிட்டீங்கன்னா அந்த துளசி செடி கிட்ட போனீங்கன்னா ஃபுல்லா கருகி போயிடும். நீ எத்தனை வாட்டி வச்சாலும் சரி.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதை ஏற்றி நீங்கள் வச்சேனாக்கா அது ஒரு இடம் நிற்காம சுற்றிட்டே இருக்கும் சார்.
ஏதோ போதுங்க.
ஃப்ளைட்.
ஓ, ஃப்ளைட்டு தானா?
பயப்படாத, பயப்படாதா.
நடந்திருக்கலாம். அதனால கூட மனசு பாதிக்கப்பட்டு இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் அவங்க ஃபீல் பண்ணி தான் சொல்றாங்க.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
ரெண்டு சைடும் கன்னத்துல அப்படியே கருவளையம் இந்த மாதிரி இருந்துச்சு. நைட்டு பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணி ஒரு நாலு நாலு மணி நேரம் பூஜை பண்ணாங்க.
Four hours later.
அந்த பூஜையிலேயே வந்து என்னோட உடல்ல உள்ள ஆவியானது ரிலீஃப் அந்த காத்துல பலூன்ல.
I know.
What?
I know.
I am your best friend.
Okay, okay.
எப்படினாக்கா வந்து நான் வந்து சாப்பாடுலாம் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சேன் சார். நான் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சேன்.
என்னங்க சாப்பாடு நிறைய சாப்பிட ஆரம்பிச்சேன்.
சாப்பாடு நிறைய சாப்பிட ஆரம்பிச்சேன்.
வந்து இந்தியில எவ்வளோ இதா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய குடும்பமும் சரி அவங்களுக்கும் எந்த வாய்ப்பும் அந்த இது
ஸ்வச்ச பாரத் ஹே இதர் மே ஹே ஹே
சார். அவங்க கூட வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரவுண்ட் அப் பண்ணி ஒரு கைக்கு நாலு பேர் அஞ்சு பேர் பிடிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் சார். அவங்க நிக்கிறதெல்லாம் ஒன் சைடு நின்னா இவங்க ஆப்போசிட்டா ஓடி போறதுக்கு பார்ப்பாங்க சார். அந்த தண்ணி இருந்தாலும் ஃபீல் பண்ண மாட்டாங்க, முள்ளு செடி இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க, குதிச்சு ஓடணும் அப்படின்னு தப்பிச்சு ஓடணும், அதுலயே அவங்க குறியா இருப்பாங்க.
செய்யும் உடலை துணியை அவுத்து போட்டுரும். இவ உடல்ல இருக்க துணியை அதை அவுத்து போடும். உடனே இவ உடல்ல ட்ரெஸ் இருக்காது, ட்ரெஸ் உடனே அவுத்து போடுவா. எதற்காக அவுத்து போறான்றதே தெரியாது.
என்ன என்ன எழவி அது?
அப்படின்னு தான் பார்த்துருக்கேன். ஒரு கேஸ் அந்த மாதிரி வந்ததில் அவரு கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. பானை சாப்பாடு.
ஏங்க இப்பெல்லாம் பானை சாப்பாடுங்கிறத இட்லினாவது மாத்தி சொல்லுங்க. ஏங்க ரொம்ப பழைய பேயா இருக்கு.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்?
அடிக்க முடியாது, மாமியாரையும் அடிக்க முடியாது. ஆனா பேய் பிடிச்சுன்னா மாமியாரையும் அடிக்கலாம், ஹஸ்பண்டையும் அடிக்கலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்! அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அப்படின்னா நான் எனக்கு பேய் பிடிச்சுன்னா எனக்கு என்னோட மாமியாரை அடிக்கலாம். சோ அப்ப நான் எனக்கு பேய் தான் வரும்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
அத்தனைக்குமே சைக்காலஜி ஓரளவுக்கு பதில் கொடுக்க முடியும்.
எல்லா உணர்வுகளுக்கும் சைக்காலஜி பதில் கொடுக்க முடியும்.
ஆறுவ சுத்தி சுத்தி வந்து உங்களுக்குறா
சார். ரொம்ப சிம்பிள் சார். ஒரு நிமிஷம், ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேய என் மேல சேலஞ்ச் பண்றேன் சார். ஒரு பேய் என் மேல ஏத்தி விடுங்க சார்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஒரு பேய் பிடிச்சிருச்சு ஒருத்தருக்கு, எப்படி ஓட்டுவீங்க?
ஏய், பிடிச்சிருக்கவங்கள கூட்டின்னு வாங்க சார். நாங்க எப்படி ஓட்டுன்றதை காட்டுறோம்.
ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
எனக்கு பேய் பிடிச்சிருக்கு.
இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி
எனக்கு பேய் பிடிச்சிருக்கு.
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
என்ன கொல்லுவேன் நானு. எப்படி ஓட்டுவீங்க என்ன? பேய் எப்படி ஓட்டுவீர்கள்? அவ்வளவுதான்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி சக்கரத்தின் உன்னுயிர் காளிகாத வைக்க சம்பார ரூபிணி ஜடாஜரி சங்கரி வெளியேறி போ. ஏய் ரத்த காட்டேரியே போ.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏறி போ. ஏ ராட்சத காட்டேரியே போ. ஏய் பண்டா காட்டேரியே போ. ஏய் ஓர காட்டேரியே போ. போ போ போ.
இப்பவே கண்ணை கட்டுது.
எம்ஜிஆர் ஆவி இறங்கி திமுக தான் ஜெயிக்கும்னு சொன்னார்.
ஆமா.
ஆனா என்னாச்சு?
தப்பாயிடுச்சு.
போய்
எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இப்ப நிரூபிக்கிறேங்க. இந்த லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு ஒரே ஒரு விளக்க வைக்க சொல்லுங்க. என்ன இப்ப அவன் நிரூபிக்கிறேன் நான். யார் உடம்புல வர வைக்கணும்?
என்ன குமார் அவசரப்பட்டிய?
என்னென்ன ஊரெல்லாம் போய் பார்த்துட்டு ஒரு ஊரு கூட பாக்கி இல்ல.
நாய் வேற குலைக்குதேங்க.
பேய் வந்துருச்சு.
சேவலை கடிச்சு சாப்பிடுவாங்க. அப்படி ரத்தம் உயிரோட உள்ள சேவலை கடிப்பாங்க. நான் இது பார்த்துருக்கேன். நான் எங்க வீட்டு பக்கத்துல சுடுகாடு இருந்தது, போய் அதை தோண்டி சாப்பிடுவாங்க.
வரமாட்டாங்க. கண்டினியூஸா அதே பாடும்போது கொஞ்சம் ஆக்ரோஷமா பாடும்போது கீழே யாரெல்லாம் வல்னரபிளா இருக்காங்களோ அவங்க ஸ்டேஜுக்கு போய் ஆட ஆரம்பிப்பாங்க.
புள்ளிமாங்கா புள்ளி புள்ளிமாமே பள்ளி புள்ளிமாங்கா. இப்ப எல்லாரும் கைத்தட்டையில ஆடுறாங்களா? அது என்ன எல்லாரும் வேகமா கைத்தட்டையில, அதுல என்ன கைத்தட்டுறதுல ஏன் ஒருத்தவங்க அப்படி ஆடுறாங்க?
கை
See you. Bye bye.